திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தம்பிரான் தோழர் மலரடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் 12வது திருப்பதிகம். தலம் பொது, பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். வீழக்காலனை கால்கொடு பாய்ந்த விலங்கலான் கூழை ஏறுகந்தான் இடம் கொண்டதும் கோவலூர் தாழையூர் தகட்டூர் தக்கலூர் தருமபுரம் வாழை காய்க்கும் வளர் மருகல் நாட்டு மருகலே. அண்டத்து அண்டத்தின் அப்புறத்தாடும் அமுதன் ஊர் தண்டம் தோட்டம் தண்டங்குறை தண்டலை ஆலங்காடு கண்டல் முண்டல்கள் சூழ்கழிப்பாலை கடற்கரை கொண்டல் நாட்டு கொண்டல் குறுக்கை நாட்டு குறுக்கையே. மூலனூர் முதலாய முக்கணன் முதல்வன் ஊர் நாலனூர் நரை ஏறுகந்து ஏறிய நம்பன் ஊர் கோலநீற்றன் குற்றாலம் குரங்கணில் முட்டமும் வேலனூர் வெற்றியூர் வெண்ணி கூற்றத்து வெண்ணியே. தேங்கூரும் திருச்சிற்றம்பலமும் சிராப்பள்ளி பாங்கூர் எங்கள் பிரானுரையும் கடம்பந்துறை பூங்கூரும் பரமன் பரம் சோதி பயிலும் ஊர் நாங்கூர் நாட்டு நாங்கூர் நறையூர் நாட்டு நறையூரே. குழலை வென்ற மொழி மடவாளையோர் கூரணாம் மழலை ஏற்று மணாளன் இடந்தட மால்வரை கிழவன் கீழை வழிப்பழையாறு கிழையமும் மிழலை நாட்டு மிழலை வண்ணி நாட்டு மிழலையே. தென்னூர் கைமை திருச்சுழியல் திருக்கானப்பேர் பண்ணூர் புக்குறையும் பரமர்க்கிடம்பாய் நலம் என்னூர் எங்கள் பிரானுரையும் திருத்தேவனூர் பொன்னூர் நாட்டு பொன்னூர் புரிசை நாட்டு புரிசையே. ஈழ நாட்டு மாதோட்டம் தென்னாட்டிராமேச்சுரம் சோழ நாட்டு துருத்தினைதானம் திருமலை ஆழியூரண நாட்டுக்கு எல்லாம் அணியாகிய கிழையில் அரணார்க்கு இடம் கிள்ளிக் குடியதே.
நாளும் நன்னிலம் தென்பனையூர் வடகஞ்சனூர் நீழ நீழ்ச்சடையான் நெல்லிக்காவும் நெடுங்களம் காளகண்டன் உறையும் கடைமுடி கண்டியூர் வேளார் நாட்டு வேளூர் விளத்தூர் நாட்டு விளத்தூரே. தழலும் மேனியன் தையலோர் பாகம் அமர்ந்தவன் தொழலும் தொல்வினை தீர்க்கின்ற சோதி சோற்றுத்துறை கழலும் கோவை உடையவன் காதலிக்கும் இடம் பழனம் பாம்பணி பாம்புரம் தஞ்சை தஞ்சாக்கையே. மைகொள் கண்டன் என் தோழன் முக்கண்ணன் வலஞ்சுழி பைகொள்வாள் அரவு ஆட்டி திரியும் பரமன் ஊர் செய்யில் வாழைகள் பாய்ந்துகழும் திருப்புன்கூர் நன்று ஐயன் மேய பொழிலனி ஆவடு துறையதே. பேணி நாடதனில் திரியும் பெருமான் தனை ஆணையா அடியார்கள் தொழப்படும் ஆதியை நாணி ஊரன் வனப்பகை அப்பன் வன்தொண்டன் சொல் பாணியால் இவை எத்துவார் சேர்பரலோகமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அல்லியம் பூங்கோதை தாயாருடனுரை அருள்மிகு புற்றிடங்கொண்டநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பியாரூரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.